நீலகிரி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடு குறித்து கேரளாவிலிருந்து வரும் பேருந்துகள் மற்றும் சுற்றுலா வாகனங்களில் வருவாய்த்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் தட்டுகள், டம்ளர்கள், 1 லிட்டர் மற்றும் 2 லிட்டர் வாட்டர் பாட்டில்கள் உள்ளிட்ட 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் சுற்றுலா வரும் வாகனங்கள் மற்றும் அரசு பேருந்துகளில் பிளாஸ்டிக் பாட்டில்கள் உள்ளிட்ட பொருட்களை எடுத்து வருவதை தடுக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பயணிகளிடம் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்தால் அந்த பேருந்தை பறிமுதல் செய்து அதன் உரிமத்தை கருப்பு பட்டியலில் வைக்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உயர்நீதிமன்றம் உத்தரவின்படி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சோதனை சாவடிகளிலும் வருவாய்த்துறையினர் தீவிர சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் கூடலூர் அருகே உள்ள நாடுகாணி பகுதியில் கேரள மாநிலத்திலிருந்து வரும் அனைத்து அரசு தனியார் பேருந்துகள் மற்றும் சுற்றுலா வாகனங்களிலும் வருவாய்த்துறையினர் தீவிர சோதனை மேற்கொண்டு தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் வாட்டர் பாட்டில்களை பறிமுதல் செய்து வருகின்றனர்.